கல்வி குழுமம் சார்பாக பள்ளி ஆசிரியர்களுக்கு விருது வழங்கும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது கோவையில் செயல்பட்டு வரும் பிபிஜி கல்வி குழுமங்கள் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சிறந்த ஆசிரியர் விருது வழங்கும் விழா கல்லூரி அரங்கில் நடைபெற்றது பிபிஜி கல்வி குழுமங்களின் தலைவர் டாக்டர் எல் பி தங்கவேலு தலைமையில் நடைபெற்ற விழாவில் துணை தலைவர் அக்ஷய் தங்கவேல் முன்னிலை வகித்தார் கல்லூரி முதல்வர் முனைவர் முத்துமணி அனைவரையும் வரவேற்று பேசினார் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பெரியார் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் குழந்தைவேல் கலந்து கொண்டார் முன்னதாக பிபிஜி கல்வி குடும்ப தலைவர் மருத்துவர் ஒரு சமூகத்தின் வாழ்வியல் சூழல்களை மாற்றும் திறன் கல்விக்கு மட்டுமே உண்டு என்று கூறிய அவர் அத்தகைய கல்வியை போதிக்கும் ஆசிரியர்களுக்கு விருது வழங்குவதில் பெருமிதம் கொள்வதாக தெரிவித்தார் தொடர்ந்து பேசிய சிறப்பு விருந்தினர் முனைவர் குழந்தை வேலு சமூகத்தில் மாணவர்களை நல்ல மனிதர்களாக உருவாக்குவதே ஆசிரியரின் தலையாய கடமை என்றார் விழாவில் கோவை பொள்ளாச்சி கல்வி மாவட்டங்களைச் சேர்ந்த தனியார் பள்ளி அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர் ஆசிரியர்கள் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர் இதில் தமிழ்மொழி ஆங்கிலம் கணிதம் அறிவியல் பொருளாதாரம் வணிகவியல் என பல்வேறு துறை சார்ந்த நூத்தி நாற்பத்தி இரண்டு பள்ளிகளைச் சேர்ந்த ஆசிரியர்கள் கலந்து கொண்டு விருதுகள் பெற்றனர் நிகழ்வின் இறுதியாக தமிழ்துறை இணை பேராசிரியர் முனைவர் ஹரிதாஸ் நன்றியுரை ஆற்றினார் அவர்களுக்கு ஒரு விழா எடுத்து அவர்களுக்கு பரிசு வழங்குவது என்பது இந்த கல்லூரியினுடைய ஒரு நல்ல எண்ணத்தை பிரதிபலித்து என்பது ஆசிரியர்களுக்கு முதல் கௌரவம் செய்ய வேண்டும் அவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் அவர்கள் எப்படி முக்கியமானவர்களாக இருக்கிறார்கள் என்பதே அவரே அவருடைய தன்னுடைய வாழ்க்கையை உதாரணமாக எடுத்து அவர் எல்லாம் சொல்ல இவர் விளையாட்டு துறையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி நூறு சதவீதம் தேர்ச்சியை தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கின்றார்

ஏர் மெட்ரிக் ஹயர் செகண்டரிக்கு சிறப்பு விருந்தினராக இங்கு வருகை புரிந்துள்ள பெரியார் பண்பிளை